வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சுயக்கட்டளையை சொல்லித்தரலான் இருக்கேன். என்ன தெரியுமா? நிறைய பேர் தொழில் பண்ணுறாங்க. எத்தனையோ வணிக சாம்ராஜ்யங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, விழுந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து நான் லாஸ் ஆகிட்டேன், ஃபெயிலியர் ஆகிட்டேன், அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு முயற்சி தான் இந்த சுயக்கட்டளைகள். இந்த சுயக்கட்டளைகளை மனசுக்குள் உள்வாங்குங்க. அதிகாலை 4 மணியிலிருந்து 4:15 வரை இந்த சுய கட்டளையோடைய வாழுங்க. 3 முறை சொல்லுங்க, 8 முறை எழுதுங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் உங்களை மீட்டெடுத்து உங்களை மீண்டும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக மாற்றும். இப்போ நம்ம சுயக்கட்டளைக்குள்ளே போகலாம். இந்த இழப்பு முடிவல்ல, இது எனது மீள் வருகைக்கான ஒரு சக்தி வாய்ந்த பாடம். இந்த இழப்பு முடிவல்ல, இது எனது மீள் வருகைக்கு ஒரு சக்தி வாய்ந்த பாடம். முன்பை விட வலுவாக மீண்டும் எழ எனக்கு வலிமையும் ஞானமும் உள்ளது. முன்பை விட வலுவாக மீண்டும் எழ எனக்கு வலிமையும் ஞானமும் உள்ளது. தோல்வி என்பது எனது எதிர்கால வெற்றிக்கான படிக்கட்டு. தோல்வி என்பது எனது எதிர்கால வெற்றிக்கான படிக்கட்டு. நான் வருத்தத்தை விட்டுவிட்டு தெளிவு மற்றும் நோக்கத்துடன் மீண்டும் கட்டி எழுப்புவதில் கவனம் செலுத்துகிறேன். நான் வருத்தத்தை விட்டுவிட்டு தெளிவு மற்றும் நோக்கத்துடன் மீண்டும் கட்டி எழுப்புவதில் கவனம் செலுத்துகிறேன். எனது கடந்த காலம் என்னை வரையறுக்கவில்லை, இன்றைய எனது செயல்கள் என்னை வரையறுக்கின்றன. எனது கடந்த காலம் என்னை வரையறுக்கவில்லை, இன்றைய எனது செயல்கள் என்னை வரையறுக்கின்றன. ஒவ்வொரு அனுபவமும் என்னை ஒரு புத்திசாலித்தனமான தொழில் முனைவராக ஆக்குகிறது. ஒவ்வொரு அனுபவமும் என்னை ஒரு புத்திசாலித்தனமான தொழில் முனைவராக ஆக்குகிறது. நான் புதுப்பிக்கப்பட்ட ஆர்வம் மற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் எனது வணிகத்தை மீண்டும் கட்டி எழுப்புகிறேன். நான் புதுப்பிக்கப்பட்ட ஆர்வம் மற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் எனது வணிகத்தை மீண்டும் கட்டி எழுப்புகிறேன். நான் செயல்முறையை நம்புகிறேன், எனது பயணத்தை நம்புகிறேன். நான் செயல்முறையை நம்புகிறேன், எனது பயணத்தை நம்புகிறேன். புதிய யோசனைகள், வளங்கள் மற்றும் ஆதரவு என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. புதிய யோசனைகள், வளங்கள் மற்றும் ஆதரவு இப்போது என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் வெற்றிக்கு விதிக்கப்பட்டுள்ளேன். இது ஒரு அத்தியாயம் மட்டுமே, முடிவு அல்ல. நான் வெற்றிக்கு விதிக்கப்பட்டுள்ளேன். இது ஒரு அத்தியாயம் மட்டுமே, முடிவு அல்ல. நண்பர்களே, எத்தனையோ சுயகட்டளைகளை பார்த்துருப்போம். பணத்தை ஈர்ப்பது எப்படி, நினைச்சதெல்லாம் அச்சீவ் பண்ணுறது எப்படி. ஆல்ரெடி நம்ம சக்ஸஸ்ஃபுல் மைண்ட் செட் எப்படி கொண்டு வர்றது, எப்போதும் தன்னம்பிக்கையுடன் இருப்பது எப்படி அப்படின்னு பார்த்துருக்கோம். அது டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்கை கொடுத்துருக்கேன். ரெண்டாவது, என்னை பொறுத்த வரைக்கும் நம் இனம் தமிழினம் வந்து எக்ஸாம்ஸில் வென்றெடுக்கணும். யூபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, என்னை பொறுத்தவரை இந்தியா ஃபுல்லாக நம்ம கோல வச்சணும். அதற்கு நம்ம வந்து குடிமை பணிகளில் வந்து ஜெயிக்கணும். அதற்காகத்தான் நான் வந்து இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான சுயக்கட்டளை கொடுத்தேன். இன்றைக்கி தொழில் ஆரம்பிக்கணும்னு வச்சுங்களேன், எம்எஸ்எம்இயாக இருந்தாலும் சரி, எஸ்எம்இயாக இருந்தாலும் சரி, குறு சிறு நடு எதுவாக இருந்தாலும் சரி, 5 தொழில் ஆரம்பித்தா 5 வருஷம் கழிச்சு 4 தொழில் இருக்காது. இது வந்து விதிக்கப்பட்டது. அந்த ஒரு தொழில் தான் இருக்கும். 20% தான் பாசிட்டிவாக இருக்கும் ரிசல்ட்டு. அதுலேயும் 5% மக்கள் தான் அதில் பெருசாக சம்பாதிக்க முடியும். அதுலேயும் 1% மக்கள் தான் மிகப்பெரிய காசு சம்பாதிக்க முடியும். அப்படின்னும் போது நாம் ஏன் எந்த ஒரு தொழிலையும் வெற்றி பெறக்கூடாது? நான் தோத்துட்டேன், நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன், எனக்கு பிஸ்னஸை நடத்த தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சுயக்கட்டளைகளை எடுத்து உங்கள் வாழ்க்கையை மாற்றிங்க. நம்மளால முடியாது, உலகத்தில் எவனாலையும் முடியாது. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சிஎன்டா.